அடுத்தப்பள்ள உலக சுகாதார அமைப்பு தலைவர் சொல்லுகிறார் இன்னொரு ஆறு மாதத்தில் இன்னொரு கொள்ள நோய் வரும் என்று சொல்லுகிறார் இது மாதிரி விதவிதமாக கொள்ள நோய் வருன்றாங்க இப்படி ஆபத்து வரும்ன்றாங்க இது தீவிரமாய் பரவும் இனி வரப்போகிறது தீவிரமாய் பரவும் இன்னும் அது பயங்கரமாக இருக்கும் என்றெல்லாம் செய்திகள் செய்தித்தாளிலே வருகிறது நமக்கு நியூஸில் சொல்லப்படுகிறது இது என்ன காரியம் என்ப்பதான் முடிவு வரும் என்ற எண்ணம் நமக்குள்ளே எழும்பலாம் ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார் இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் இனி வரக்கூடிய காலம் இப்படித்தான் இருக்கும் இனி இருளான காலம் இனி பயங்கரமான சூழ்நிலைகள் இனி இருள் வந்து மூடுகிற சூழ்நிலைகள் இனி வருகிற காலம் காரிருள் சூழ்கிற ஒரு சூழ்நிலை இனி வரக்கூடிய செய்திகள் இப்படித்தான் இருக்கும் கொள்ள நோய் பூமி அதிர்ச்சிகள் பஞ்சங்கள் யுத்தங்களின் காரியங்கள் இந்த செய்திகளை தான் திரும்ப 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 நாம் கேட்க போகிறோம் அப்படித்தான் இந்த உலகத்திலே காரியங்கள் நடக்கும் ஏன் அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து சொன்ன ரெண்டாம் வருகைக்குரிய அடையாளங்கள் இவைகள் அவருடைய வருகை சமீபித்து விட்டபடியால் இந்த அடையாளங்கள் இனி தீவிரமாய் நடக்க ஆரம்பிக்கும் பெரிய பெரிய பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும் பஞ்சங்கள் உண்டாகும் பாருங்க இலங்கை தேசம் பஞ்சத்தினாலே பாதிக்கப்பட்டு மக்கள் மிகவும் வழி இல்லாதபடி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இன்னும் இன்னும் சில மாதங்களுக்குள்ளே இலங்கை தேசத்தில் பயங்கரமான சூழ்நிலைகள் உண்டாகிவிடும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம் இந்தியாவின் சில பகுதிகளுக்குள்ளே சாப்பிட கூட கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலமில் இருக்கிற காரியங்கள் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் பாகிஸ்தான் தேசத்துக்குள்ளே இப்படி சில தேசங்களுக்குள்ளே இப்பொழுதே அது தீவிரமாய் பரவி கொண்டிருக்கிறது இயற்கையினால் உண்டாகிற அழிவுகள் பாதிப்புகள் பூமி அதிர்ச்சிகள் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம் இனி வருகிற காலத்தில் அது இருக்கும் பல இடங்களிலே உண்டாகும் இயேசு சொன்னார் பூமி எதிர்ச்சிகள் பல இடத்திலே மகா பூமி எதிர்ச்சிகள் உண்டாகும் என்று இந்த மாதிரி காரியங்கள் தான் இனி அதிகமாய் நடக்கும் ஒரு இருளான காலம் போல தெரியும் இனிமேல் அவ்வளவுதானா இனிமேல் நாம் இப்படி விடுதலையோடு வாழ முடியாதா என்கிற சூழ்நிலை தான் இந்த காலத்திலே நடக்கும் இது கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும் கடைசி கொடிய காலம் என்று தீமத்தைக்கு பவல் எழுதும் போது சொல்லுகிறார் கடைசி காலம் அது கொடிதான காலம் இனி அப்படித்தான் இருக்கும் ஆனா அதுல நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த சூழ்நிலைகளை கண்டு நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டு சொல்லுகிறார் நீ பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் வாக்கு கொடுத்திருக்கிறார் நீ தண்ணீர்களை கடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்னை பாதிக்காது நீ ஆறுகளை கடக்க வேண்டியது வந்தாலும் அது உண்மையில் புரண்டு வராது நீ அக்கனி நடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது இருளான நாட்கள் வந்தாலும் கொள்ள நோய்கள் பூமி அதிர்ச்சிகள் பஞ்சங்கள் கடைசி கால ஆபத்துகள் சூழ்ந்து வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது ஒன்று முளை அழிவுக்குள்ளே கொண்டு போய்விடாது அதற்கு நடுவாக நீங்கள் கடந்து போவீர்கள் அதை தாண்டி போவீர்கள் அது ஒன்று முகளை முடைக்க விடாது சேதப்படுத்தி விடாது நான் உங்களோடு இருப்பேன் என்று கத்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார் ஆனால் இனி வருகிற காலம் இருளான காலமாகத்தான் இருக்கும் என்றால் சாத்தானுக்கு குறிப்பிட்ட ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏன் இந்த காலம் இவ்வளவு கொடிதாயிருக்கிறது ஏன் இப்படிப்பட்ட கொடிதான நாட்களை பார்க்கிறோம் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள் அங்கே வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்லுகிறது பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன் பிசாசானவனுக்கு கொஞ்ச காலம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது சாத்தானுக்கு தெரிந்து விட்டது இது கடைசி காலம் சாத்தான் அறிந்து வைத்திருக்கிறான் ஏசு சீக்கிரம் வரப்போகிறார் அதற்கு மாபெரும் எழுப்புதல் வரப்போகிறது அதனால சாத்தானுக்கு நன்றாக தெரியும் இது இன்னும் கொஞ்ச காலம்தான் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதன் பிறகு அவனை கட்டி ஆண்டவர் பாதாளத்தில் அடைத்து வைக்க போகிறார் என்பது சாத்தானுக்கு தெரியும் ஆகவே அவன் இந்த பூமியில் மிகுந்த கோபத்தோடு இறங்கி இருக்கிறான் மிகுந்த ஒரு வைராக்கியத்தோடு இறங்கி இருக்கிறான் ஆகவே தான் தீமைகளை கட்டவிழ்த்து விடுகிறான் கொடூரமான காரியங்களை கட்டவிழ்த்து விடுகிறான் இதுவரைக்கும் நாம் கேள்விப்பட்ட ராத பாவங்களும் துன்மார்க்கங்களும் உலக நாடுகளுக்குள்ளே வேகமாய் பரவி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் நம்முடைய கண்கூடாக சென்னை பட்டணத்துக்குள்ளே இந்தியா தேசத்துக்குள்ளே உலக நாடுகளுக்குள்ளே இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் ஏன் இந்த மாதிரி தீமைகள் ஏன் இந்த மாதிரி அழிவுகள் ஏன் இந்த மாதிரி சபைகளுக்கு உபத்திரவங்கள் ஏன் இந்த மாதிரி ஊழியங்களுக்கு இத்தனை பாடுகள் என்று சொன்னால் சாத்தானுக்கு கொஞ்ச காலம் இருக்கிறபடியால் அவன் மிகுந்த பலமாக போராட ஆரம்பித்து விட்டான் அது கடைசி காலம் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளம் ஆகவேதான் சாத்தான் தீவிர

இந்த காலத்திலே நாம் எப்படி மீண்டு போவது எப்படி நாம் இந்த காலத்தை கடந்து போவது நாம் எப்படி ஜெயம் எடுப்பது அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார் எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது இருள் பூமியை மூடும் காரிருள் ஜனங்களை மூடும் ஆனால் இந்த இருள் விலகுவதற்கு சில வழிகளை தேவன் வைத்திருக்கிறார் இந்த இருள் விலகுவதற்கு தேவன் ஒரு கூட்டத்தை எழுப்பி இருக்கிறார் அதுதான் தேவனுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் சொல்லுகிறார் நீ எழும்பி பிரகாசி ஒரு ஒளி வந்தது அலையா அப்ப இந்த இருள் விலக வேண்டுமானால் இந்த இருளான காலத்திலே மக்கள் இந்த பயத்திலிருந்து இருளின் சக்தியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் அதைத்தான் ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி எனக்கு கட்டளையிட்டார் ஒரு இருளான காலத்திலே தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்க பார்த்தாலும் இருளான சூழ்நிலை தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த சூழ்நிலை மாறுவதற்கு நாம என்ன செய்வது இந்த இருளான சூழ்நிலை மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் உள்ளவர்கள் தேவனுடைய ஜனங்கள் மாத்திரம்தான் அரசியல்வாதிகளால் இந்த இருளான சூழ்நிலை மாற்ற முடியாது ஆளுகிறவர்களால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்றிவிட முடியாது விஞ்ஞானிகளால் இந்த இருளான காலங்களில் இந்த சூழ்நிலையை மாற்ற முடியாது ஆனால் இயேசு கரசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்ற முடியும் இந்த இருளை ஜெயிக்க முடியும் இந்த இருளான காலங்களை மாற்றி ஒரு புதிய காரியத்தை இந்த உலகத்தில் கொண்டு வர முடியும் அதுக்கு என்ன செய்வது இருளை ஜெயிக்கன்னா என்ன பண்ணுவது ஒரு இடத்துல இருள் ரூம்ல இருட்டா இருக்குதுங்க இருட்டை போ இருட்டை விலைக்கு போ ஏசுவை நாமத்தினால சொல்ற இருளே இருளே போயிருமா இருட்டு போகணும்னா என்ன பண்ணணும் லைட் போடணும் அங்கே ஒரு வெளிச்சம் வந்துட்டா இருள் தன்னால போயிடும் அல்லூயா வெளிச்சம் வந்துட்டா இருள் தன்னால போயிடும் இருளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை வெளிச்சத்துக்கு மாத்திரம்தான் உண்டு பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்